ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. கோவை காட்டன் சாரீ தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் புட்டா டிசைனுங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு புட்டா டிசைன் வந்துடும். ரிச்சாக முந்திங்க. இதுதான் முந்தி, இது ப்ளவுஸுங்க. ரெண்டு பக்கமுமே த்ரெட் ஒர்க்கில் பார்டர் வந்துருங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இந்த சாரியில் full and full thread work தாங்க. ஜருகை எல்லாம் யூஸ் பண்ணவே கிடையாதுங்க. இதெல்லாமே பிரிண்டிங் டிசைன் கிடையாதுங்க, எல்லாமே வீவிங் டிசைனுங்க. இது எல்லாமே முதல் தரமான காட்டன்ல எங்க சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அதனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். இதுல நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு இந்த டிசைன்ல. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு அதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீன்ல தெரியுற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதுல ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்க இந்த உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணுனாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Single saree courier available இருக்குங்க. இப்போ பாருங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் டசர் கலர் சாரீங்க. காட்டன் சாரின்னாலே ஞாபகம் வர்ற கலருங்க இந்த டசர் கலர் தாங்க. இந்த சாரிக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லையும் பிளாக் கலர்லையும் த்ரெட்டை யூஸ் பண்ணி புட்டா கொடுத்துருக்கோங்க. ஒரு லைன் ரெட் கலர்லையும் இன்னொரு லைன் பிளாக் கலர்லையும் வந்துருங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் டபுள் டோன் கலருங்க. டசர் கலரும் பிங்க் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த சாரீஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டி காட்டன்லாம் எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அதனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். கடை வச்சிருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் வந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டனுங்கிறதுனால இந்த சம்மருக்கெல்லாம் இந்த சாரீஸ் உடுத்துனீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி வராதுங்க. வியர்வை, இந்த வெய்ய கொப்பளம், இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. நம்ம உடம்போட சூட்டை தணிக்குங்க. அதான் காட்டனோட தன்மைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது ஒரு யூனிக்கான ஷேடுங்க. லெமன் எல்லோ கலருன்னு சொல்ல முடியாது, டசர் கலர்னு சொல்ல முடியாதுங்க. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நீங்க நேர்லயே வந்து பார்க்கலாங்க. எங்ககிட்ட இந்த சம்மருக்காகவே காட்டன் சேரீல ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் உற்பத்தி பண்ணி வச்சிருக்கோங்க. நீங்க நேர்ல வந்து பார்த்தும் கூடி உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைனை உங்களுக்கு வேணுங்கிற பட்ஜெட்ல எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் இந்த வீடியோவோட கடைசியில இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னா சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்க ஈரோடுல இருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேரு பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லயே இருக்கிறதுனால நீங்க கடையை தேடி எங்கேயும் அலைய வேண்டியதே இல்லைங்க. எங்ககிட்ட ரீசெலர் குரூப் இருக்குங்க. ரீசெலர் குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாங்க. நீங்க ரீசெலர் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோல வர சாரீஸ் எல்லாம் தனித்தனியா போட்டோவா அனுப்புவாங்க. நீங்க ரீசெல் பண்றதுக்கும் ரொம்ப சௌகரியமா இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் பேரட் கிரீன் கலரும் டசர் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. இது பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, உடுத்துறக்கும் அப்படிதாங்க. ரொம்ப லைட் வெயிட்டா ரொம்ப சாஃப்டா இருக்கும். உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காதுங்க. இதெல்லாம் மடமடன்னே இருக்காதுங்க. நீங்க வாஷ் பண்ண வாஷ் பண்ண இன்னுமே சாஃப்டா இருக்கும். இதெல்லாம் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் உடுத்திட்டு இருந்தாலும் உடம்புல எரிச்சல் இருக்காதுங்க.
ஒரு கிளாசிக் அண்ட் எலிகண்ட் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. காட்டன் சாரீஸ் பொண்ணுங்களுக்கு எப்பவுமே ஒரு தனி அழகு தாங்க. ஒரு ப்ரொஃபஷனல் லுக், ஒரு ஹை லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்க, ஒரு யூனிக்கான ஷேடுங்க. டசர் கலரும் டார்க் ப்ரௌன் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. ரிச்சாக முந்திங்க, ரிப்பீட்டே கிடையாதுங்க. ஒரே மோட்டிவ்ல முந்தி கொடுத்துருக்கோம். சேரீயில் வர புட்டாவும் அப்படிதாங்க. திராட்சை கொத்து டிசைனில் உங்களுக்கு புட்டா கொடுத்துருக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.